ஹாய் என்டிஎஃப், இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது செஞ்சிக்கு பக்கத்தில் குறிஞ்சிப்பையை சேர்ந்த மிமிக்ரி சூர்யா தாங்க இருக்காரு. இன்னைக்கு நிறைய வாய்ஸை நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக பேச போறாரு. வாங்க ஒன்று ஒன்றா கேட்கலாம்.
தமிழர்களே தமிழர்களே, என்னை கடலிலே போட்டாலும் நான் கவிழ்ந்து விட மாட்டேன். கட்டுமரமாய் மிதப்பேன்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான். சொல்வதை தான் செய்வேன், செய்வதை தான் சொல்வேன். உங்களால் நான், உங்களுக்காகவே நான்.
ஆகவே உலகவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, பழரச சுவையே, மாணிக்க மணியே. ஆகவே இந்த வேலையில் ஒன்று சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். வரட்டுமா? ஏய், சாதாரண மனுஷனுக்கு தான் கரண்டை தொட்டா சாக்கடிக்கும். நான் சிம்மா நரசிம்மா, என்ன தொட்டா அந்த கரண்ட்டுக்கே சாக்கடிக்கும். வரட்டுமா? பெரியவர்களே, தாய்மார்களே, அதோட கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இந்த உரையை தொடங்குறேன். கடா, நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி. வரட்டுமா? குறி வச்சா எற விழணும். ஒரு மீனை கூப்பிட்டு அதை மரம் ஏற சொன்னால் அது ஏறாது. அதுவே அந்த மீனை கூப்பிட்டு நீச்சல் அடிக்க சொன்னால் நீச்சல் அடிக்கும். நான் தான் உங்களை உலக நாயகர் கமலஹாசன்.
நம்ம சூர்யா பிரதர் பேசின வாய்ஸ்லேயே உங்களுக்கு பிடிச்ச வாய்ஸ் எதுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய வாய்ஸ் பேச போறாரு. Stay tuned.